Hi hello welcome to my channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரங்க. அப்படியே மாலை பொழுதுல வீட்டில் பூஜை பண்ணலான் இருக்கும்போது பெருமாளோட அந்த தீபாராதனையை பார்த்து மெய்மறந்து அப்படியே உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பூஜையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போன வாரம் உருளையில் மனோரஞ்சித இலை போட்டு வச்சிருந்த தண்ணியெல்லாம் வீடு ஃபுல்லாக எல்லா பக்கமே தெளிச்சு விட்டாச்சுங்க. ஸோ அதில் வந்து எப்போவுமே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துளசி, பன்னீர் இதெல்லாமே ஆட் பண்ணி வச்சுருந்தது. அந்த தண்ணி வந்து ஒவ்வொரு வாரமும் அடுத்து பூஜை பண்ணும்போது நம்ம சாமிக்கு அதை வந்து எல்லா பக்கம் தெளிச்சு விட்டுட்டு மீதி உள்ளதை வந்து நான் துளசி மாடமும் மணி பிளான்ட் எல்லா பக்கமே ஊற்றி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து துளசி மாடத்துக்கு மஞ்சள் பூசி அம்மனுக்கு எல்லாமே பொட்டெல்லாம் வச்சு விட்டாச்சு. விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மணி பிளான்ட்டுக்கு ஒரு 2-3 இலைக்கெல்லாம் பொட்டு வச்சிடணும். நிலவில் லட்சுமி நரசிம்மருக்கும் மகாலட்சுமிக்கும் குலதெய்வத்துக்கும் பொட்டு வச்சுச்சு. உருளியில் தண்ணியெல்லாம் மாற்றிட்டேங்க. இந்த தடவை கொஞ்சம் செவந்தி பூ கிடச்சிது. சரி உருளிக்கு அதை வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. சங்கு எல்லாமே பொட்டு வச்சு அழகாக இது பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ இலை தான் கிடச்சிருக்கு. நீங்கள் எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, செண்பகப்பூ இலையில மா இலை, மனோரஞ்சந்திர எந்த பூக்களோட இலை இந்த மாதிரி ஒரு நீள நீளமாக இருக்கோ அதையெல்லாம் அழகாக நீங்கள் உருளிக்கு வச்சுக்கலாம். மா இலை தான் வைக்கிறேன்னு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியமாக இந்த காலையிலேயே பால் பாயசம் செஞ்சது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த பால் பாயசமும் சாமிக்கு தீபம் போட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பாலையும் காய்ச்சி வச்சுருந்தேங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக பாலும் ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே இது பண்ணி சதாபூரணி, அன்னபூரணி, சங்கர பியான வல்லதே ஞான வைராக்கிய சித்தர்த்தம் பிஷாந்தேவி சரஸ்வதி நமசுத்தியம் நமதி காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்மாமி சித்தி மகது மேசுதாம் எண்ணிய முடிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாமி குடும்பத்தோடு நின்று கும்பிட்டுட்டாங்க. எல்லாருமே இந்த ஒன்றா விழுந்து கும்பிட்டோம். எனக்கே சடனாக யார்ட்டையுமே நான் சொல்லலை. 4 பேரும் விழுந்து கும்பிட்டதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நிலவு பூஜை எல்லாமே பண்ணி சாமிக்கு அங்கேயே நெய்வேத்தியம் காமிச்சாச்சு. பெருமாள் நல்லா அழகாக ஜம்முன்னு உட்காந்துருந்தாரு. உள்ளே வந்து உருளியை மாற்றி நம்ம செண்பகலை போட்டு எல்லாமே உருளிக்கும் போட்டு எல்லாமே வச்சு பூஜை ரூமில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக எல்லாமே இது பண்ணிட்டாங்க. மேலே சங்கை வச்சு அதில் கொஞ்சம் பாலும் தீர்த்தம் பன்னீரெல்லாம் போட்டு வச்சு விட்டாச்சுங்க. அதில் கொஞ்சம் ஏலக்காய் கல்கண்டு போட்டுக்கணும். எப்போவுமே வந்து வெறும் சங்கை வைக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் உள்ள வெத்தலை பாக்கும் பாலும் தான் உள்ள நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். காமாட்சி அம்மன் விளக்கை வந்து நம்ம எப்போவுமே குலதெய்வமாகவும் அதுக்கப்புறம் வந்து அஷ்டலட்சுமி தெய்வம் மகாலட்சுமியாகவும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ குலதெய்வம் இல்லாதவங்களுக்குமே காமாட்சி தெய்வத்தை கும்பிட்டா அது குலதெய்வத்தை கும்பிட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே காமாட்சி தீபத்தை பார்த்து அவங்கவுங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி கும்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமுமே வந்து பூஜை ரூமில் அழகாக தீபம் போட்டாச்சுங்க. அச்சதையில் பரப்பி தான் அந்த வெள்ளி விளக்கு வச்சு தான் தீபம் போடுவேன். தீபம் போட்டு என் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எனக்கு கடவுள் இப்போ கொடுத்த இத்தனூண்டு இடத்துல எனக்கான முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்குகள் போட்டு நான் தீபம் போட்டு சாமி கும்பிட்றேங்க. பார்க்குறவங்களுக்கு என்னடா இவ்வளோ தீபம் போடுறாங்க சின்ன இடத்துலன்னு தோணும். நம்ம வீட்டில் எவ்வளோ தீபம் நம்மளால் போட முடியுதோ அதுதாங்க நம்மளோட பலம். எவ்வளோ தூரம் பூஜை பண்ண முடியுதோ அதுதான் நம்மளோட நம்பிக்கை. ஸோ வாழ்க்கையில் பலத்தையும் நம்பிக்கையும் எந்த ஒரு சூழ்நிலையும் யாரும் இழக்கக்கூடாது. அது வந்து கடவுள் நமக்கு ஒவ்வொரு தடவையும் பரிச்சை மாதிரி சோதிச்சுட்டே இருப்பாருங்க. ஸோ எல்லா பூஜையெல்லாம் முடிஞ்சு நாங்கள் வீட்டில் எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. ஹஸ்பண்ட்கிட்ட வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்கி பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டேங்க. ஸோ ரெகுலராக நான் ஒவ்வொரு வாரமும் ஹஸ்பண்ட்கிட்ட பொட்டு வாங்கி அர்ச்சனை வாங்கி அவரும் ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன். அது வந்து எனக்கு ஒரு இது. அவர் எப்போவுமே கேட்பார், ஏன் இந்த ஒவ்வொரு வாரம் ஆசீர்வாதம் வாங்குறது அவருக்கே என்ன வரும், எப்போ பார்த்தாலும் என் காலில் விழுகிறியா, நான் எப்போவுமே எங்கேங்க காலில் விழுகிறேன், வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு வச்சிருந்த பிரசாதம்லாம் எடுத்து 4 பேர் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பூஜையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக பார்த்தீங்கன்னா கப் கேக் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. ப்ரைஸ் வைஸும் ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இங்கே எப்போவுமே நியர்பை தான் அவங்க ஹோம்மேட் கேக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து கோயில் போயிட்டு வந்தோம், மகாலியம்மன் கோயில். அங்கே மஞ்சள் சரடெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டாச்சுங்க. Thank you.